Cognizant அலுவலகம் வந்த உலக சாம்பியன் Fernando Alonso. அலுவலகம் முன்பு வரிசை கட்டி நின்ற Aston Martin பந்தய கார்கள். உலக பிரபலம் வாய்ந்த கார் பந்தய வீரர் Fernando Alonso சென்னையில் உள்ள Cognizant அலுவலகத்திற்கு வருகை புரிந்தார். அவரை உற்சாகமாக வரவேற்ற Cognizant உயர் அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் அவரிடம் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். அவர் வருகையையொட்டி அவர் பயன்படுத்தும் ரேஸ் கார் நிறுவனமான Aston Martin கார்கள் Cognizant அலுவலகத்திற்கு முன்பு நிறுத்தப்பட்டிருந்தன. இதனை ஆவலோடு ஊழியர்கள் பார்வையிட்டு செல்ஃபி எடுத்தனர். 43 வயதான ஸ்பெயின் வீரரான Fernando Alonso உலக அளவிலான ஃபார்முலா 1 கார் பந்தய போட்டியில் 2 முறை சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றவர். 395 போட்டிகளில் இதுவரை கலந்து கொண்டு பிரபலம் அடைந்தவர். சென்னை Cognizant அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்காக அவர் அழைக்கப்பட்டுள்ளார். முன்னதாக சென்னை தலைமை அலுவலகம் தாம்பரம் மெப்ஸ் பகுதிக்கு மாற்றப்பட்ட செய்தி பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. இதனைத் தொடர்ந்து அண்மையில் அந்த நிறுவனத்தின் CMO எனப்படும் chief marketing officer Gaurav Chand என்பவர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதற்கு பதிலாக தற்காலிக CMOவாக அந்த நிறுவனத்தின் சீனியர் வைஸ் பிரசிடென்டாக இருந்த தியா ஹைடன் என்பவர் நியமிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது.